யார் யாரை விமர்சனம் பண்றதுன்னு அவஸ்தை இல்லை, யார் யாரை விமர்சனம் பண்றது அவஸ்தை இல்லை, இது விவஸ்தை இல்லை. விஜய் அவர்கள் அவர் தெளிவுபடுத்தணும். அவர் வாங்குறது வெள்ளையா கருப்பா, வெள்ளையா கருப்பா, வெள்ளையா கருப்பா, கருப்பு எவ்வளோ வெள்ளை எவ்வளோ, வருமான வரி எவ்வளோ செலுத்திருக்காரு. இன்னைக்கும் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அது வேற விஷயம், நான் அதுக்குள்ள போக விரும்பல. அப்படி ஒரு கருப்பு வெள்ளை இப்படியெல்லாம் வந்து வாங்கி அது வந்து சமூகத்துக்கு கேடு இல்லையா? அது இது உண்மையிலேயே வந்து ஒரு கை சுத்தம், ஊழலுக்கு அப்பாற்பட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து வாங்குற சம்பளத்தை நான் வெளிப்படையாக வந்து இவ்வளோதான் வாங்கினேன், நான் டாக்ஸ் கட்டியிருக்கேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது விஜயால. கருப்பு அதிகம், வெள்ளை குறைவு, அப்போ டேக்ஸு அது குறைவு, இது வரி இப்போ இல்லையா அது? அதனால் யார் யாரை யார் யாரை வந்து விமர்சனம் பண்ணுறது ஒரு விவசாயிகள் வேணும். சரி, பக்கத்தில் இருக்கின்ற ஆதவர்ஜுனா யாரு? லாட்டரியிலே வந்து செல்வம் செல்வம் குவித்தவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவரை வீட்டில் போய் சாப்பிட்றாரு இவர். பாவ பாவப்பட்ட எவ்வளோ பேருடைய ரத்தத்தை சுரண்டி கொளுத்தவருடைய வீட்டில் போய் இவர் போய் சாப்பிட்றாரு இவர். அதனால எங்களை பொறுத்தவரை சரி, அண்ணா திமுக தான் திமுக போட்டி, இதான் தேர்தல் நடக்கும். அண்ணா திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்று பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் முதலமைச்சர் ஆவார். ஆனால் இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்தார், அவர் கட்சிக்காரங்களை வந்து அவர் கொஞ்சம் பூஸ்ட் பண்றதுக்கு அவர் சொல்லலாம். ஆனால் நிதர்சனமான தெளிவான ஒரு நிலைப்பாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் தான் கூட்டணி. எங்களுக்கு எல்லாம் கீழே தான், எங்களுக்கு யாரும் மேலே கிடையாது.